கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு மூலமாய் இரண்டாம் நாள் நாம் ஜெபிக்க இருக்கிற காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீ தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்று உம்முடைய தகப்பனார் மரணம் அடையும் முன்னே உமக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார். இந்த இடத்துல பார்க்கிறோம், யோசேப்பு என்ற தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தன் அவனுடைய சொந்த சகோதரர்கள் அவனை வந்து குழியில தள்ளுறாங்க, அவனுடைய வளர்ச்சியை கண்டு குழியில தள்ளுறாங்க, அவனை வந்து அடிமையா விற்று போடுறாங்க. ஆனாலும் பாருங்க, கர்த்தர் அந்த யோசேப்பை உயர்த்துகிறார். அப்ப உயர்த்தும் போது அவனிடத்துல உதவி கேட்கும்படிக்காய் அவனுடைய சகோதரர்கள் வரும்போது அந்த யோசேப்பு தனக்கு இப்படியெல்லாம் துரோகம் செஞ்சுட்டாங்களே, இப்படியெல்லாம் பொல்லாப்பு செஞ்சுட்டாங்களே, பாதகமான காரியங்களை செஞ்சுட்டாங்களே, இவங்களுக்கு நான் உதவணுமா, இவங்களை நான் மன்னிக்கணுமா அப்படின்னு சொல்லி இல்லாம அந்த யோசேப்பு என்ற மனிதன் பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த மனிதன், தேவன் மீது அன்பு கொண்ட அந்த மனிதன் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அந்த தன்னோடு பிறந்த சகோதரர்கள், தன்னை நாடி வந்த சகோதரர்களை மன்னிக்கிறத நாம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு தீங்கு இழைத்தவர்கள், நம்மை வந்து நமக்கு துரோகம் பண்ணினவர்கள், பொல்லாப்பு பண்ணின மனிதர்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள் யாராக இருப்பார்கள் ஆனால் அவர்களை நாம இன்னைக்கு மன்னிக்காம இருக்கிறோமா? ஒரு விஷயம் நம்ம சற்று ஆராய்ந்து பார்க்கணும். இந்த காரியத்துல இந்த வருஷத்தின் முடிவுல நாம இருக்கிறோம். சோ இந்த வருஷத்தின் முடிவுல நாம எதுக்கெல்லாம் நம்ம மன்னிக்கணும் அப்படின்ற காரியத்தை நாம இன்னைக்கு சிந்தித்து பார்க்கும்போது நம்முடைய சகோதரர்களை நாம மன்னிக்காம போயிருக்கிறோமா அப்படின்ட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல நாம இன்னைக்கு ஒப்பு கொடுக்க போறோம். ஏன்னா ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, முதலாவது உன் சகோதரனிடத்துல ஒப்புரவாகு, பின்பு வந்து காணிக்கையை செலுத்து அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அப்ப பாருங்க, முதலாவது நம்ம நம்மோடு பிறந்த சகோதர சகோதரிகள் செய்த நமக்கு செய்த துரோகமா இருக்கட்டும், பாவங்களா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நாம அவர்களை முதலாவது நாம மன்னிக்கிறவர்களா இருக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிற நாம, அவரிடத்துல அன்பு கூறுகிற நாம இதை நாம செய்யணும். ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிறவன் தன் சொந்த சகோதரனை பகைக்கிறவன் பகை பகை பகைத்தால் அவன் பொய்யன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா காணாத கண்ட சகோதரன் இடத்துல அன்பு கூறாம காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சோ இன்னைக்கு நாம தேவனிடத்துல உண்மையாகவே நான் தேவனிடத்துல அன்பு கூறுகிறேன், கர்த்தரை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோமானால் இன்றைக்கு நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம மன்னிக்கணும். அவர்கள் எவ்வளோ பெரிய தீங்கு நமக்கு செய்திருந்தாலும், எவ்வளோ பெரிய பொல்லாப்பு துரோகமான காரியங்கள் செய்திருந்தாலும், நம்மளை தூஷித்து இருந்தாலும் அதையெல்லாம் நாம மன்னிக்கணும். ஏன்னா நாம தேவ தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். கர்த்தர் நமக்கு அதை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. சோ இன்றைக்கு தேவ சமூகத்துல அதற்காக ஒப்பு கொடுத்து நாம ஜெபிக்க போகிறோம். என்னோட கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நம்ம எல்லோரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, நல்ல பிதாவே, இந்த நாளிலும் இந்த ரெண்டாம் நாளில் ஆண்டவரே அப்பா சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவரே விரோதமாய் நாங்கள் ஆண்டவரே ஏதாகிலும் பாவம் செய்திருப்போமானால், அல்லது ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே எங்களுக்கு செய்த பாவத்தின் நிமித்தம் அவர்களை நாங்கள் பகைத்திருப்போமானால், இன்றைக்கு ஒரு விசையாய் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே அப்பா உம்மை போல எங்களுக்கு மன்னிக்கிற ஆண்டவரே இருதயத்தை தாங்க ராஜா. ஆண்டவரே நீர் மரண ஆண்டவரே சிலுவையில ஆண்டவரே மரண பரியந்தம் ஆண்டவரே நீ சிலுவையில ஆண்டவரே அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா மரிப்பதற்கு முன்பாக கடைசியாக பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி ஜீவனை விட்டீங்களே ராஜா. ஆண்டவரே அப்பேற்பட்ட ஆண்டவரே நல்ல தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். நல்ல தேவன் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கிறீங்க. நாங்களும் உம்மை ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களா இருப்போம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவரே எங்கள் சொந்த சகோதர சகோதரிகளை நாங்கள் மன்னிக்கிறவர்களா இருக்கணும் ராஜா. அப்பேற்பட்ட இருதயத்தை எங்களுக்கு தாங்க. இந்த வருஷத்தின் முடிவுல நாங்க இருக்கிறோம் ஆண்டவரே அப்பா. இதன் நிமித்தம் எங்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதம் தடைப்பட்டு இருக்கலாம். இதன் நிமித்தம் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே எந்த ஒரு நன்மையை நாங்க பெற்றுக்கொள்ளாம இருக்கலாம். இன்றைக்கு நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எங்க சொந்த சகோதர சகோதரிகளை நாங்க நேசிக்கிறவர்களாய் ஆண்டவரே அவர்கள் செய்த ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் செய்த பொல்லாங்கை மறந்து அவர்களை மன்னிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.